நான் சொன்னபடியே அக்கௌண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டியா?
ஆ, ரெடி பண்ணிட்டேன்ப்பா.
ஆ, ஆடிட்டர் வந்தோடனே அவர்கிட்ட கொடுத்து உன்னோட டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணிக்கோ.
ஓகேப்பா.
சரி.
என்ன அப்படியே உட்காந்துருக்கேள்?
ஆ
உப்புலி, நான் வரட்டுமா?
இல்லை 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 இல்லை, வந்துட்டேன் வந்துட்டேன், காஃபியோட வந்துட்டேன்.
புளி மாமா, இது சாதா காஃபி தானே? மாயவரம் காஃபிலாம் இல்லையே?
ஆ, மாயவரம் காஃபியா?
உங்களுக்கு தெரியாதாப்பா?
ஆ
உப்புளி மாமா சொல்லியா?
ஆ,
டேய் டேய்,
மாயவரம் காஃபிங்கிறது மாமாவோட ஸ்பெஷல் தயாரிப்பு.
அப்படியா?
சும்மா அமுதா,
உப்புளி, இந்த விஷயத்தை நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அமுதன் கிண்டல் பண்ணுறான், வேற வேலையே இல்லை அவனுக்கு.
ஆ
சாப்பிடுங்க.
நீ சொல்ல மாட்ட, நானே சொல்கிறேன். அம்மா, நம்ம ஆத்துக்கு வேலைக்கு வரதுக்கு முன்னாடி உப்புளி மாமா கும்பகோணத்தில் ஒரு கல்யாண சமையல்காரர்கிட்ட அசிஸ்டண்டாக வேலை பார்த்துட்டு இருந்தாராம். ஒரு சமயம் மாயவரத்தில் ஒரு பெரிய கல்யாணத்துக்காக சமையல் பண்ண அவர் போயிருக்காராம். போகும்போது ஒத்தாசிக்காக நம்ம உப்புளி மாமாவும் போயிருக்காரு. கல்யாண தண்ணிக்கு காத்தால சம்மந்தி ஆத்துலேருந்து ஒரு பெரியவர் வந்திருக்காரு. மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கா. அர்ஜென்ட்டாக ஒரு 10 பேருக்கு காஃபி கொடுத்து அனுப்புவோம்னு அவர் சொல்லியிருக்காரு.
போருண்டா அமுதா, மீதி கதை எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். இந்த சமயக்கார மாமா என்னை கூப்பிட்டு, உப்புளி உப்புளி அடுப்பில் பால் இருக்கு, அதை பார்த்துண்டு எல்லாருக்கும் காப்பி கலந்து எடுத்துன்னு வா அப்படின்னு சொன்னார். நானும் எல்லாருக்கும் காப்பி கலந்து எடுத்துன்னு வந்தேன். அவ அவ ஒரு ரூபா குடிச்சதுக்கு பிறகு அவள் மூஞ்சியை பார்க்குறேன், விளக்கெண்ணெய் குடித்த மாதிரி ஆயிடுத்து.
என்னத்த கலந்த?
<laughs> என்னத்தை கலந்தாரா?
ஆ
அடுப்பில் காஞ்சிட்டு இருந்த பால் எடுத்து காஃபி போடாம பக்கத்து அடுப்பில் காஞ்சிட்டு இருந்த மோர் குழம்பு எடுத்து காஃபி போட்டிருக்காரு.
ஆ ஆ, என்ன உப்புளி அப்படியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சமயக்கட்டுக்குள்ளே போனேன்னா அப்போ பார்த்து பவர் கட் ஆயிடுத்து, கண்ணெல்லாம் போக மறைச்சுடுத்து.
ஆ சரி. ஆ
அந்த நேரம் பக்கத்து அடுப்பில் மோர்க்குழம்பு இருந்ததா, அதை தான் பால்னு நினச்சிட்டு கலந்து விட்டேன்.
ம் ஆ
ஃபில்டர் காப்பில மோர் குழம்ப கலந்து காப்பியா குடு.
நீங்கள் வேற,
என்ன ஒரே சிரிப்பும் கும்மாளமா இருக்கு?
அதுவா, நம்ம உப்புளி மாமாவோட மோர் குழம்பு காஃபியை பத்தி பேசிட்டு இருந்தோம்.
மோர் குழம்பு காஃபியா?
அதெல்லாம்
என்ன உப்புளி மாமா, எல்லா டிவி ப்ரோக்ராம்லயும் ஏதாவது புதுசு புதுசா சமையல் ஐட்டம் பத்தி சொல்லுவாளே, நீங்களும் ஏதாவது சேனலுக்கு போய் மோர் குழம்பு காஃபி எப்படி பண்றதுன்னு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுங்க.
அவன் கிடக்கிறம்மா அதெல்லாம்.
ஆ, சரி சரி, ரொம்ப கிண்டல் பண்ணாதீங்க. அப்புறம் மத்தியான சாப்பாட்டுக்கு சாம்பார்ல ஃபில்டர் காப்பியை கலந்துட போறாரு.
அட நீங்க ஒண்ணு, இனிமே இந்த இடத்துல மோர் குழம்பே வைக்க மாட்டேன்.
ஆ உப்புளி பார்த்து.
அம்மா, நீ கொஞ்சம் கிளம்பு, நம்ம வெளியே போகணும்.
எங்கடி?
இந்த கோமலா மாமி உன்னை அவ ஆத்துக்கு அழைச்சிட்டு வர சொல்லி என்ன தினம் பிடுங்கி எடுத்துட்டு இருக்கா. இன்னைக்கு தாங்கல, இன்னைக்கு நிச்சயமா உன்னை அழைச்சிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன், வா போலாம்.
ஐயையோ, என்னடி இது திடீர்னு கூப்பிடுற? ஏய் வேண்டாம் வேண்டாண்டி, என்னால வர முடியாதுடி.
என்னம்மா நீ, நான் உன்னை அழைச்சிட்டு வரேன்னு அவகிட்ட ப்ராமிஸ் பண்ணிருக்கேன், இப்ப போய் இப்படி அடம் பிடிக்கிறியே. அப்பா சொல்லுங்கப்பா.
ரங்கம், நான் என்ன சொல்ல,
நீங்க சும்மா இருங்கண்ணா. அந்த மாமியை பத்தி சொல்லும் போதே எனக்கு இங்க கிடு கிடு கிடுங்கிறது. இப்ப நேரம் வேற போய் பார்க்கணுமா? அது இப்பவே வா, நான் என்ன தயார் பண்ணிக்காம பார்க்க மாட்டேன்பா.
இத பார் ரங்கம், அதெல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நீ யாருன்னு தெரியற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ கோதத்தா யாருன்னு காட்டிக்கமா அவகிட்ட நல்ல வருவாங்களையா?
ம்
இந்த பாருங்கண்ணா, உங்களுக்கு என்ன பத்தி தெரியாதா? மனசுல ஒண்ணு வச்சுட்டு அழகா வெளியில அட்ஜஸ்ட் பண்ணி பேசுறது கோதை. எனக்கு அதெல்லாம் வராதுண்ணா. முதல்ல முகம் காட்டி கொடுத்துரும், அப்புறம் வாயால சொல்லிடுவேன். வேணுமா?
அத்திம்பேர் குடும்பமும் நம்ம குடும்பமும் ஒன்று சேரணுங்கிறதுக்காக தான் இத்தனை பாடம். அத்திம்பேர் சாமினா கோமள மாமி பூசாரி. பூசாரி வரம் கொடுத்தாதான் சாமியை நெருங்க முடியும்.
ம் கரெக்ட்.
நாராயணா, அது இல்லைண்ணா, நான் பாட்டுக்கு எதையா உளறி கொட்டிடுவேனோன்னு எனக்கு பயமா இருக்கு.
சரிம்மா, அப்ப நீ அங்க வந்து அதிகமா பேசாத.
எப்படி நான் பாட்டுக்கு ஒன்னும் பேசாம இருந்தேன்னா என்ன கர்வின்னு நினைச்சுக்க மாட்டாளா?
இத பார், ஒன்ன பார்த்து தான் அப்படிலாம் நினைக்க மாட்டா. ரொம்ப அடக்கமானவன் தான் சொல்லுவா.
இதோ பாருமா, நீ இப்ப அங்க வரலனா அப்புறம் கோமலா மாமி டக்குன்னு கிளம்பி நம்மள பாக்குறதுக்கு நம்ம ஆத்துக்கு வந்துருவா, பரவாயில்லையா?
என்னடி இது, அப்பாவும் பொண்ணுமா என்னை இப்படி மாட்டி விட்டுருக்கேள். சரி வரேன் வரேன், இரு புடவை மாத்திட்டு வரேன்.
சரி. அப்பா
கொத, இத பார், அம்மா ரொம்ப பயந்து போயிருக்கா, பார்த்து அழைச்சிட்டு போயிட்டு வா.
சரிப்பா, நான் பாத்துக்கிறேன்.
சரி, கார்ல தானே போறீங்க?
இல்லப்பா, ஆட்டோல போயிட்டு வந்துருவோம், அதான் பெட்டர்.
சரிம்மா.
உப்புளி மாமா, உப்புளி மாமா,
என்னம்மா?
எங்களுக்கு ஒரு ஆட்டோ வேணும், கொஞ்சம் பிடிச்சு தரலா?
சரி, ஆட்டோ. ஓ
கோதை, கோமலாமாவை பற்றி பேசும்போது எனக்கும் அவங்கள பார்க்கணும்னு ஆசையாக இருக்கு. நானும் வரட்டுமா?
ஹை, இந்த சாக்குல அங்க வந்து லக்ஷ்மியை பார்க்கலான்னு ஒரு நப்பாசையா? நடக்காது. முதல்ல ஒழுங்கா ஆபீஸ்க்கு போய் வேலை பார்க்கற வழியை பாரு.
ஏ சே, பெரியவா முன்னாடி கிண்டல் பண்ணிண்டு.
ஐயோ
கோதை வாடி கிளம்பலாம்.
சரி அப்பா, நாங்க போயிட்டு வரோம்.
ஜாக்கிரதையா போயிட்டு வாங்கோ. போகும்போது பழம் வாங்கிட்டு போங்க.
சரி.
வரோம்.
சரி. ஆ ரங்கம், நல்ல பழமா வாங்கிட்டு போங்கோ.
வாங்கிட்டு போறேன் வாங்கிட்டு போறேன்.
இல்லைன்னா அதுலயும் ஏதாவது குறை சொல்லுவா. ஆ.
ஆமாம்மா.
ஏண்டி கோதை,
என்னம்மா?
எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. நெஞ்செல்லாம் படபடன்னு அடிச்சுக்கிறது.
என்னம்மா நீ? நான் என்ன உன்னை கொண்டு போய் புலி கூண்டுக்குள்ளையா தள்ள போறேன்? இவ்ளோ பயப்படுற?
ஆமாண்டி, புலிதான். அந்த மாமியை நினைச்சா எனக்கு புலியாட்டம் தான் தோன்றது. என்ன பண்ண போறோமோ ஏது பண்ண போறோமோ நான் கடந்து பயந்துட்டு இருக்கிறது உனக்கு எங்க தெரிய போறது?
நான் இருக்கேன். கோமள மாமி எதான்னு கேட்டா நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன். நீ ஒன்னும் பயப்படாத. டிரைவர் ஒரு நிமிஷம் ஆட்டோவை நிறுத்துங்க.
எதுக்குடி எதுக்குடி நிறுத்த சொன்ன?
இல்ல, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அந்த கிளினிக்குள்ள போயின்னு இருக்கார். நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
எங்க எங்க யாரு யாரு?
நீ ஒரு நிமிஷம் இரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ, தனியெல்லாம் நான் ஆட்டோல இருக்க மாட்டேன், நான் வரேன்டி உன் கூட.
ஐயோ அம்மா, ஏமா எதுக்கு நீ வேற தேவையில்லாம அலைஞ்சுண்டு? சரி விடு, நீ ஏற்கனவே கோமள மாமியை பார்க்க போறன்ற டென்ஷன்ல இருக்க. இப்ப நம்ம அங்க போலாம். இன்னொரு நாளைக்கு நான் பாத்துக்கிறேன்.
ஆமா ஆமா
நான் தான் இடத்த பார்த்துட்டேனோ இல்லையோ.
ஆமாமா, அந்த மாமியை பார்க்கணுமே.
சரிம்மா.
நாராயணா.
டிரைவர் ஆட்டோ எடுங்க.
ஓம் நமோ நாராயணா, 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 ஓம் நமோ
லக்ஷ்மி, லக்ஷ்மி, லக்ஷ்மி,
என்னம்மா?
நாராயணா,
ஷாரா எங்க?
மாடியில தான் இருக்கா.
ஷாரா, ஷாரா.
நமோ நாராயணா. விஜயா,
ஆ
இன்னைக்கு லீவு நாள். சாரா எங்கிருந்து இவ்வளோ சீக்கிரம் எழுந்துக்க போற? காப்பியை கலந்துட்டு போய் மகாராணிட்ட நீட்டு படுக்கையில் உட்காந்துட்டு பல் தேய்க்காம அதை அப்படியே சாப்பிட்டுட்டு அப்புறம் இறங்கி வருவோம். சரியான அனாச்சாரம்.
சரிம்மா, இப்ப எதுக்கு சாராவை கூப்பிடுற?
இல்ல, இன்னைக்குமா டிஃபன் அடை பண்ணலான்னு இருக்கேன். அந்த ஆட்டுக்கல் இல்ல, அதம்மா அந்த கிரைண்டர், அது எனக்கு போட தெரியாதோன்னோ, அதான் ஷாரா கூப்பிட்டேன்.
ஆமா.
விஜயா, இன்னைக்கு ஏகாதசி, நான் எதுவும் சாப்பிட மாட்டேன். பேசாம உங்க 3 பேருக்கும் ரவா உப்புமா பண்ணிட்டுடு. எதுக்கு அடையெல்லாம் இழுத்து விட்டுக்கிற?
அதுக்கு இல்லக்கா, கோதா அவ அம்மா அழைச்சிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா. ஒருவேளை அவ அழைச்சிட்டு வந்துட்டாள்னா அதான் அடை பண்ணலாமேட்டு. சிரமம் பார்த்தா முடியுமாக்கா?
ஓ, மகாராணியும் இளவரசியும் நம்ம அதுக்கு விஜயம் செய்ய போறாளா? வெறும் அடம் மட்டும் தானா? ஸ்வீட் எல்லாம் கிடையாதா?
சாரா, கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு சும்மாரு. கிடக்கு கிடக்குன்னு பார்த்தா ரொம்ப தான் வாய் நில்றது.
விஜயா, நோக்கு அவளை பத்தி தெரியாதா? அவ அப்படிதான் பேசுவோ. இப்போ அவளுக்கு சனி தசை நடந்துட்டு இருக்கு. தேசிகன் தான் அவ ஜாதகத்தை பத்தி சொல்லியிருக்கானே.
ஆமா, எனக்கு சனி தசை, உங்களுக்கு எல்லாம் என்ன தசை? கோத கோதன்னு இப்படி ஆளுக்கு ஆளு தலைக்கு மேல தூக்கி வச்சுட்டு கூத்தாடுறே.
என்ன என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்க அப்படில்ல? சென்னைக்கு வந்ததுல இருந்து வாய் ரொம்ப நீண்டுடுத்து.
அம்மா, அவெல்லாம் வந்துட்டா போல இருக்கு. வா.
சரி போ.
வந்துட்டா. வா கோதை.
ரங்கநாயகி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ வா.
அக்கா.
ஒண்ணும் இல்லை, நீ பயப்படாம வா.
ஐயோ, நீ போடி.
வாமா,
பாரு, நீ முதல்ல போ.
பயப்படாம வா.
ஐயோ,
நீ வா.
வா. அத்தை,
வா வா வா, வாங்கோ.
அத்தை, நான் சொன்னேனோ இல்லையோ, எங்க அம்மா வைதேகி. அம்மா கோமலா அத்தை.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
இந்தாங்க.
பரவாயில்லையே, பத்தியா மரியாதை தெரிஞ்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்திருக்கா பாரு.
சொன்னபடியே அழைச்சிட்டு வந்துட்டேன்.
இருங்க, சேவிச்சுக்கிறேன்.
சரி, தொங்க தொங்க தாலியை கட்டிண்டு ஆயிரம் காலம் அமோகமா மகாராணி மாதிரி இருக்கணும், நன்னா இருக்கணும். தெரிஞ்சுக்கோ. எங்க புரிய போறது?
மாமி, உங்களையும் சேவிச்சுடுறேனே.
பரவாயில்ல, இருக்கட்டும். நான் ஆத்துக்கு வந்த போய் சேவிச்சுட்டியோன்னு பார்க்கும் போதெல்லாம் சேவிச்சுக்கணுமா என்ன? நீ உட்காரு.
உட்கார்.
அம்மா, இவ லக்ஷ்மி, நம்ம ஆத்துக்கு வரும்போது பாத்திருப்ப. அவ சாரநாயகி, எங்க ஆபீஸ்ல தான் வேலை பாக்குறா. மாமியோட ரெண்டாவது பொண்ணு.
ஆஹா.
அவ்வளவா மரியாதை தெரியாது, பரவாயில்ல பழகிக்கோ. அம்மா, உன் பேர் என்ன சொன்ன? வைதேகி. உன் ஆத்துக்காரையும் அழைச்சிட்டு வந்திருக்கலாமோனோ? நானும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேனோனோ.
அப்பாவை நாங்க பாக்குறதே ரொம்ப அபூர்வம். எப்ப பாரு பிசினஸ் பிசினஸ்னு ஒரே அலைச்சல். அவர் எப்போது ஃப்ரீயா இருக்கிறச்ச கண்டிப்பா நான் அழைச்சிட்டு வரேன். அவரை நீங்க பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவேள் இல்லையாம்மா?
ஆமா ஆமா ஆமா.
சாரா, என்னடி பார்த்துட்டு சும்மா நிக்கிற? போய் மாமி காஃபி எடுத்துட்டு வா போ.
இவ என்னைக்கு இதெல்லாம் நீ?
அம்மா, நான் போய் எடுத்துன்னு வரேன்.
சரி, போய் எடுத்துட்டு வா போ.
ஏதுடா சொல்றாளேன்னு ஏதாவது காதுல போட்டுக்கிறாளா பத்தியா? ரெண்டு எழுத்து படிச்சுட்டு உத்தியோகத்துக்கு போக ஆரம்பிச்சுடுத்துனா ராங்கித்தனம் தலைக்கு மேல ஏறிண்டு விடுறது.
என்னடா ஆத்துக்கு புது மனுஷன் யாராவது வந்தா அத்தை சும்மா இருக்க மாட்டாளே, ஏதாவது என்ன பத்தி புலம்ப ஆரம்பிச்சிருவாளே, இன்னும் காணுமே நினைச்ச ஆரம்பிச்சிட்டா.
சாரா, என்னடி இது, பெரியவா சின்னவான்னு மதிப்பில்லாம பேசிட்டு போ.
பாத்தியா?
போகதான் போறேன். ஃப்ரெண்ட்ஸுங்களோட நான் மகாபலிபுரம் போறேன், வரத்துக்கு லேட் ஆகும்.
பாத்திய, எங்கேயாவது பெரியவாளுக்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும்னு துளியாவது தோன்றதா? அவ பாட்டுக்கு படபடன்னு பேசிட்டு போயிட்டே இருக்கா பாரு.
போயிட்டு போறது சின்ன பொண்ணு தானே, போக போக சரியாயிடும்.
இவ சின்ன பொண்ணு, இத்தனை நேரம் கழுதி கல்யாணம் இருந்தா 3 குழந்தைகள் பிறந்திருக்கும். இவளும் அவ உடத்தவ தானே, இவ எப்படி நடந்துக்கிறா? பெரியவா கிட்ட மரியாதை பதவிசு பார்த்து கூட புத்தி வரலையே அவளுக்கு.
என்னம்மா லக்ஷ்மி, எப்படி இருக்க? இந்த ஊரெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா?
அது எனக்கு உப்பிலியப்பன் கோவில்ல கிடைச்ச சந்தோஷமும் சுகமும் இங்க எனக்கு கிடைக்கல.
அப்படி சொல்லு.
எனக்கு சென்னை அவ்வளவா பிடிக்கல.
என்னம்மா இது பிடிக்கலன்னு சொன்னா எப்படி? கல்யாணம் ஆயிட்டு இங்கே தானே வரணும்.
என்ன என்ன சொல்ற நீ? அப்போ இவளை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள இங்கதான் இருப்பாங்கிறிய?
ஆமா, லக்ஷ்மிக்கு ஏத்த மாதிரி நல்லா படிச்ச உத்தியோகம் பாக்குற மாப்பிள்ளையா நம்ம பார்க்கணும்னா உப்பிலியப்பன் கோவில்ல கிடைக்கிறது கஷ்டம் இல்லையா? சென்னையில பார்த்தா தானே தேவையில்ல.
ஆமா
நன்னா புட்சாலித்தனமா பேசுறா பத்தலா. இவோ முத முதல்ல கும்போணத்துக்கு வந்தப்போ இவ்ளோ புட்சாலித்தனமா பதவிசா சமயோஜிதமா இவ்ளோ அழகா நடந்துக்கிறாளே, என்ன மரியாதை, இவளை பெத்தவா எப்படி இருப்பாளோன்னு நான் ரொம்ப சந்தேகப்பட்டேன். ஆனா இன்னைக்கு உன்னை பார்த்ததும் என் சந்தேகம் எல்லாம் தீர்ந்து போயிடுத்து. ஆமா, தேசிகன் எனக்கு ராமாயணம் படிச்சு சொல்லும்போது சொல்லியிருக்கான், பரதனை பார்த்து குகன் சொல்லுவானா, 1000 ராமன் உன் ஒத்தனுக்கு ஈடாக மாட்டான்னுட்டு. அதே மாதிரி 1000 கோதை உன் ஒத்திக்கு ஈடாக மாட்டான். கோதை சொல்றேன்னு ஆனா வருத்தப்படப்படாது என்ன? அது என்னவோ தெரியல, இப்பதான் உன்னை நான் பார்த்தேன், கொஞ்ச நேரமா தான் பேசிட்டு இருக்கோம், என்னவோ ரொம்ப வருஷமா பழகின மாதிரி ஒரு வாஞ்சா இருக்குவளே. இப்ப மட்டும் தேசிக இருந்திருந்தான்னு வச்சுக்கோ, ஏன் அப்படியே பூரிச்சு போயிருப்பான் தெரியுமோ இல்லையா கோதை?
போதும் அத்தை, இதுக்கு மேல நீங்க எங்க அம்மா புகழ்ந்தீங்கன்னா அப்புறம் எங்க அம்மா ஆத்துக்கே வரமாட்டா, இங்கே தங்கிட போறா.
தங்கட்டுமே, நாங்க ரொம்ப கொடுத்து வச்சவான்னு நினைச்சுப்பேன். அப்புறம் கோதை, உங்க அம்மாவை பார்த்தது எனக்கு உங்க அப்பாவையும் உடனே பார்க்கணும் போல இருக்கு. எப்ப அழிச்சுட்டு வர சொல்லு.
வேண்டாம் வேண்டாம், நீ அழைச்சிட்டு வர வேண்டாம்.
ஏன் அத்தை?
இல்ல, தேசிக எப்படியும் அடுத்த மாசம் இங்க வரேன்னு சொல்லிருக்கான். நாங்க ரெண்டு பேருமா சேர்ந்து உங்க ஆத்துக்கு வந்தோம்னா ஒன்னையும் உங்க ஆத்துக்காரையும் சேர்த்து பார்த்துடலாம். ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எங்களுக்கு. என்ன சொல்ற?
நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு, நீங்க என் மேல இவ்வளவு பிரியம் வச்சிருப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அம்மா, நீ பாத்தைய பத்தி நல்லா புரிஞ்சுண்டியோனோ? சரி, புறப்படலாமா?
புறப்படலாமே.
என்ன புறப்படலாமே, ரொம்ப நன்னா இருக்கு. ஆத்துக்கு வந்துட்டு அப்படி என்ன அவசரம்?
அதானே, இருந்து சாப்பிட்டுட்டு சாவகாசமா வெய்யத்தாழ கிளம்பி போலாமே.
இல்ல, இவ என்ன திடீர்னு கூப்பிட்டுட்டா, எல்லாத்தையும் போட்டது போட்டபடி வச்சுட்டு வந்துட்டேன். அவ அப்பா வேற மத்தியானம் சாப்பிட வருவார், நான் போகணும்.
ஓஹோ
அதுக்கு இல்ல, முதல் தடவை ஆத்துக்கு வந்திருக்கேள், இங்கே ஏதாவது சாப்பிட்டு போலாமோன்னோ? அவர் வேற வருவார்னு சொல்றேன். நீங்க புறப்படுங்கோ, நான் அரை மனசோடு தான் அனுப்பி வைக்கிறேன். புறப்படுங்கோ. லக்ஷ்மி.
வைதேகி, இப்போ நான் பார்த்தது எனக்கு ஒன்று சொல்லணும்னு சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க.
எங்க அம்மா பழுத்து சுமங்கலியா தான் போனா. வருஷா வருஷம் அவ ஞாபகார்த்தமா சுமங்கலி பிரார்த்தனை என்ன விமர்சையா நாங்க பண்ணுவோம். இது என்ன காரணமோ தெரியல, இப்ப கொஞ்சம் வருஷமா அது எப்படி தட்டி போயிட்டே இருக்கு. இப்பெல்லாம் அம்மா சொப்னத்துல வந்து என்ன என்ன எல்லாரும் மறந்துட்டேளா அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கு. அதனால இந்த வருஷம் சுமங்கலி பிரார்த்தனை கட்டாயம் பண்ணணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். எங்க அம்மாவே அனுப்பிச்சு வச்ச மாதிரி இப்ப நீ வந்திருக்க. அதனால இந்த வருஷம் எங்க ஆத்து சுமங்கலி பிரார்த்தனையை நீ வந்திருந்து நடத்தி கொடுக்கணும்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.